சிவரஞ்சனி. நான் பிஎஸ்சி ஏஎம்எல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து படிக்கிறேன். எனக்கு வந்து 1330 குறளும் வந்து ஏதோ கொஞ்சம் குறள் மட்டும்தான் நான் புத்தகத்துல படிச்சிருக்கேன். இப்போ வந்து 1330 குறளையும் நான் முழுமையா படிச்சிருக்கேன். இதை ஏற்படுத்தி கொடுத்த பாட்டுடை பாவலர் இறையனார் நினைவு தினமாக கவிஞர் மதியழகன் அவர்கள் வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மூசா மதுமிதா. நான் வள்ளுவர் கல்லூரியில இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு படிச்சுட்டு வரேன். பாட்டுரை பாவலர் இறையாசனர் நினைவு நாளுக்கு அவரோட மகன் வந்து மதியழகன் ஐயா அவர்கள் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. என்ன அப்படின்னா 1330 குறளையும் வந்து வாசிச்சு அதோட நேரத்தை வந்து நாங்க வந்து பதிவிட்டு அதை வந்து ஒரு நிகழ்ச்சியா நடத்திட்டு இருக்காங்க. அதுல வந்து 1330 குறளையும் வந்து நாங்க வந்து படிச்சு பார்த்தோம். அதை படிச்சு பார்த்ததுல என்ன அப்படின்னா, தமிழ் கடவுள் இந்த மாதிரி 2 வார்த்தை வந்து பயன்படுத்தல, அது பயன்படுத்தாம அந்த குறளை இது பண்ணியிருக்காரு திருக்குறள் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்னு வந்து ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது வந்து நாங்க இது மூலியமா வந்து படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
என் பெயர் பிரமிளா. நான் இது வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியில இளங்கலை தமிழ் 2ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். இன்னைக்கு வந்து பாட்டுடை பாவலர் இறையரசனார் நினைவு நாள். அதனால திருக்குறள் வாசித்தல் போட்டி நடந்துச்சு. அதுல வந்து நான் வந்து எப்பயுமே இந்த ஒரு அதிகாரம் ரெண்டு அதிகாரம் இந்த மாதிரி தான் படிச்சிருக்கேன். இன்னைக்கு 1330 குறளும் படிச்சேன். ஈஸியா இருந்துச்சு, நல்லா யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. கோமதி. இளங்கலை தமிழ் 3ஆம் ஆண்டு படித்து வருகிறேன். வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரி. இந்த திருக்குறள் வாசிப்பு நிகழ்வின் மூலமாக இன்னைக்கு நாங்க 1330 குறளையுமே வாசிச்சோம். இது மூலமா தெரிஞ்சுக்காத நிறைய சொற்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருந்துச்சு படிக்கிறப்ப. இந்த மாதிரி வீட்லயும் போய் நாங்க படிப்போம் டெய்லியும். நன்றி. நன்றி, அனைவருக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பே பிரவீனா. இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறேன் வள்ளுவர் அறிவியல் மற்றும் மேலாண்மை கல்லூரியில். இன்று திருக்குறள் வாசிப்பு நிகழ்வின் மூலம் நாங்கள் நிறைய செய்திகளை தெரிந்து கொண்டோம். 1330 குறள் இதுவரைக்கும் நான் சத்தியமா படிச்சதே கிடையாது. இப்பதான் முத தடவை படிக்கிறேன். தெரியாத புது புது வார்த்தைகள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு இனிமே வந்து அந்த 1330 குறளையுமே முழுமையா படிச்சு மனசுல வச்சுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்கு.
நிகழ்வை ஏற்பாடு செய்த கவிஞர் சிங்கப்பூர் இறை.மதியழகன் ஐயா அவர்களுக்கு நன்றி.
இந்நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த கவிஞர் சிங்கப்பூர் இறைமதியழகன் அவர்களுக்கு நன்றி.